வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா களத்திரக்கார கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன், செவ்வாய், அடுத்தது ஏழாம் அதிபதி, இந்த மூன்று கிரகம்தான் வந்து உங்களோட திருமணத்தை பற்றி, உங்களோட திருமண வாழ்க்கை, உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை பற்றி நிர்ணயம் செய்யப்படுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போது ஒரு சில ஜாதகத்தில் வந்து ஏழாம் அதிபதியை மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா, அப்படி அதோடு இல்லாமல் களத்திரக்கார கிரகம், இப்போ ஆணுக்கு அப்படின்னா சுக்கிரன், பெண்ணுக்கு அப்படின்னா செவ்வாய் பகவான். அப்போது ஒருத்தருக்கு ஏழாம் அதிபதியே செவ்வாய் பகவானாக வரும். அப்போ அந்த ஏழாம் அதிபதி கூட என்னென்ன கிரகங்கள் இருக்குது அதையும் பார்த்து அந்த கிரக சேர்க்கைக்கு உண்டான பலன்களும் கண்டிப்பாக திருமணத்தில் நடக்கும். திருமண வாழ்க்கையில் வந்து அதை தொட்டு தான் வந்து வாழ்க்கையே வந்து போயிட்டுருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இந்த செவ்வாய் பகவான் வந்து 12 பாவங்களில் இருந்தால் உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? இது வந்து ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். பெண்ணுக்கு வந்து அதிகப்படியாக பொருந்தும். ஏன்னா வந்து களத்திரக்கார கிரகமாக இருக்குது. ஆணுக்குங்கிறப்ப வந்து செவ்வாயோட தன்னுடைய தன்மை வந்து அந்த 12 பாவத்தில் இருக்கிறப்ப எப்படி நம்மளோட தன்மை வெளிப்படுத்துது அப்படிங்கிற விஷயத்தையும், அந்த செவ்வாய் வந்து ஏழாம் அதிபதியாகவோ வந்திருக்கு அப்படின்னா, இல்லை எட்டாம் அதிபதி, இந்த திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட பாவங்களாக வரும்போது என்னென்ன தன்மையை வந்து வெளிப்படுத்துது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து, அது பெண் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் லக்னத்தில் இருக்குது அப்படின்னா, நீங்கள் நாளைக்கு திருமண பொருத்தமே பார்க்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆண் ஜாதகமாக இருக்குன்னா, ஒரு பெண் ஜாதகத்தை வந்து நீங்கள் திருமண பொருத்தத்தை பார்க்குறீங்க அப்படின்னா, உங்கள் லக்னத்தில், அந்த பெண்ணோட லக்னத்தில் செவ்வாய் பகவான் இருக்கான்னு பாருங்கள். அப்படிப்பட்ட பெண் அமைஞ்சுது அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா லக்னத்தில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக வந்து தன்னுடைய கணவரை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடிய அமைப்பு அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து சண்டை சச்சரவுகள் வரும். ஆனால் பிரிவுகள் விஷயத்தில் வந்து ரொம்ப யோசித்து தான் வந்து முடிவுகள் சொல்லுவாங்க. உடனே வந்து முடிவுகள் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து திடீர் முடிவுகள் எடுக்கக்கூடிய கிரகம்தான். ஆனால் தன்னுடைய காரகத்துவ கிரகம், அதாவது களத்திரக்கார கிரகம் செவ்வாய் கணவராக இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய கணவரையும் தன்னுடைய சகோதரத்தையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அப்போ லக்னத்தில் வந்து செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் வந்து கண்டிப்பாக தனக்கு வரக்கூடிய கணவரை வந்து இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து எடுத்துக்கலாம். அப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா, அதாவது வந்து விவாகரத்துக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. கடைசி நேரத்தில் வந்து மனசு மாறுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறவங்க, லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க தான் மனசு மாறுவாங்க. ஆண் ஜாதகமாக இருந்தால் லக்னத்தில் சுக்கிரன், பெண் ஜாதகமாக இருந்தால் லக்னத்தில் செவ்வாய். ஒருவேளை ரெண்டு பேர்த்துலையுமே ஏழாம் அதிபதி செவ்வாயாக வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து லக்னத்தில் இருக்கும்போது அவங்களும் வந்து அந்த டைமில் வந்து பிரிவை வந்து யோசிக்காமல் வந்து பிரிவு வந்து வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து யோசித்து முடிவெடுத்து அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்போது லக்னத்தில் செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா என்ன பலன்கள் இருக்குது அப்படின்னா, இது பெண் ஜாதகமும் எடுத்துக்கோங்க, இல்லை உங்களோட ஏழாம் அதிபதியாக எடுத்துக்கலாம், உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயாகவும் எடுத்துக்கலாம். ஸோ நான் பொதுவாக தான் வந்து சொல்ல போகிறேன் எல்லா பலன்களும், ஓகேவா? பட் முழுக்க முழுக்க பெண்ணுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் அதிகமாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கிறனால அதையும் எடுத்துக்கலாங்கிற விஷயத்தை தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போது அந்த பெண்ணோட ஜாதகம் இல்லை ஏழாம் அதிபதி உங்கள் லக்னத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து கணவன் மேலே வந்து ரொம்ப ஈர்ப்பு அதிகமாக இருக்கும், பாசம் அதிகமாக இருக்கக்கூடியவங்களாக வந்து இருப்பாங்க. அவர் மேலே சண்டை போட்டாலும் வந்து அவங்க மேலே எண்ணம் அதிகமாக இருக்கும், பாசமும் அதிகமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். இது வந்து வாழ்க்கை துணையும் நம்ம எடுத்துக்கலாம். கணவர் ஜாதகத்தில் வந்து ஏழாம் அதிபதி செவ்வாயாக இருக்குன்னா தனக்கு வரக்கூடிய மனைவி இப்படி இருப்பாங்க. லக்னத்தில் இருக்கும் பட்சத்தில் வந்து கணவருக்கு வந்து அந்த எண்ணங்கள் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது உங்களுக்கு வந்து அது தேடக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் லக்னத்தில் செவ்வாய் இருக்குது, ஏழாம் அதிபதியே வந்து லக்னத்தில் இருக்குன்னா உங்களுக்கு தானாக வந்து அமையக்கூடியதாக இருக்கும் பெண்ணு அப்படிங்கிற விஷயத்தையும், பெண் ஜாதகத்தில் லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் ஆண் வந்து தானாக வந்து அமைவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும். இதில் வந்து என்ன செவ்வாய் வக்ரம் ஆயிட்டாரு அப்படின்னா பலம் பலவீனத்தை பொறுத்தும் அவங்களுடைய தன்மைகள் மாறுபடும். அப்போ செவ்வாய் வக்ரமாய் லக்னத்தில் இருக்குன்னா அந்த கணவர் வந்து எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்காத பெண்ணாக இருப்பாங்க. ஏன்னா வக்ரத்துக்கு பலம் அதிகம். ஒரு விஷயத்தில் வந்து ஒரு கிரக வக்ரமாக இருக்கா அந்த கிரகத்தை தொட்டு போராட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த கணவர்கிட்ட வந்து வாழ்க்கையும் போராட்டமாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் சமாளித்து சகிப்புத்தன்மையில் சமாளித்து அவங்க வாழ்க்கையை வந்து நடத்திட்டு வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதே வந்து கணவர் ஜாதகத்திலும் செவ்வாய் ஏழாம் அதிபதி வந்து செவ்வாயாக இருந்து லக்னத்தில் இருந்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும் வந்து பொதுவாகவே வந்து செவ்வாய் லக்னத்தில் வக்ரமாக இருக்குது அப்படின்னா அவரோட வாழ்க்கை ஃபுல்லாகவே வந்து அப் அண்ட் டவுன் இருந்தாலும் போராட்டமான வாழ்க்கை இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தில் வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? இதையும் நம்ம முக்கியமாக கவனமாக பார்த்துக்கணும். அப்போ செவ்வாய் லக்னத்திலிருந்து என்னென்ன பலன்கள்? தன்னோட உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, கோவப்படுவாங்க. அதே மாதிரி சடனாக முடிவெடுக்கிறது வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். மற்றவங்க மேலே வந்து உணர்ச்சி வசப்படுவாங்க, உடனே அழுக வர்றது. இந்த பெண்களோட கண்ணீர்லாம் பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் ஒரு இதுக்கு அழுதுருவாங்க. ஏன்னா அவங்களால வந்து அந்த என்ன சொல்கிறது, தன்னுடைய ஆப்போசிட் இழப்பை வந்து ஏற்றுக்க முடியாமல் இருக்கும். சின்ன விஷயம் ஒரு வார்த்தை சொன்னாலும் அவங்களால ஏற்றுக்காமல் வந்து அந்த வார்த்தைக்கு வந்து திரும்ப வந்து பதில் சொல்ல முடியாமல் அந்த ஆங்காரம் வரும்போது அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த அழுகை வந்துடும், வெளிப்படுத்த முடியாமல் இருக்கிறப்போ. ஸோ இதெல்லாம் செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னா குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பொதுவாகவே வந்து 2, 4, 7, 8, 12 செவ்வாய் தோஷம். அப்போ இந்த செவ்வாய் தோஷத்துக்கு பரிகார செவ்வாய் சொல்லக்கூடியது வந்து குரு பார்க்குறாரு, சுக்கிரன் பார்க்குறாரு, ராசிக்கு 2, 4, 7 நிறையா ஒரு விதிவிலக்குகள் இருக்குது. அதுக்கு நிறைய தனியாக ஒரு வீடியோவே போட்டுக்கலாம். பட் இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு பொதுவான விதியை பார்க்குறப்ப வந்து இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா பரிகார செவ்வாயாக இருக்குது அப்படின்னா பரிகார செவ்வாயின்னு எப்படி பார்க்கணும் அப்படின்னா மேசத்தில், அதாவது ஆட்சி உச்சம் நீச வீடு தான் பரிகார செவ்வாய். மேசம், கடகம், மகரம், விருச்சிகம் இந்த இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா அது பரிகார செவ்வாய். ஆனால் அதுவும் கூட குரு பார்க்குது அப்படின்னா அதோட பலம், அதாவது வந்து தோஷம் குறைபடுது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாமே தவிர, ஆனால் செவ்வாய் திசை உங்களுக்கு வருது, அடுத்த கட்டத்துக்கு வரப்போகுது, ஒரு 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு வந்தாலும் கூட அந்த செவ்வாய் தசை வர்றப்ப மட்டும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். கொஞ்சம் வந்து விழிப்புணர்வோடு அந்த தசையை வந்து நீங்கள் நகர்த்திட்டு போகணும். ஏன்னா அந்த எந்த ஒரு கிரகம் தன்னுடைய திசை வரப்ப தன்னோட பலன்களை அதிகப்படுத்துமே தவிர மற்றபடி வந்து செவ்வாய் தோசை இருக்கிறவங்க செவ்வாய் தசையே வரல அப்படின்னா அதை பற்றி கவலையப்பட வேண்டாம். ஆனால் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து செவ்வாய் தோசை இருக்கிற பார்த்து திருமணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. செவ்வாய் தோஷம் அப்படின்னா தாம்பத்திய வாழ்க்கையில் வந்து இவங்களுக்கு வந்து ஈவனாக அந்த தோஷங்கள் இருக்கிற மாதிரி கனெக்ட் பண்ணால் அவங்க தாம்பத்திய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இதுதான் விஷயமே. இதுக்காக வந்து நீங்கள் செவ்வாய் தோசை ஒருத்தருக்கு இருக்குல்ல, ஒருத்தருக்கு இருக்குது, ஒருத்தருக்கு இல்லை, கல்யாணம் பண்ணலாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. காதல் திருமணம் பண்ணுறது வேறு. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து மனசு மனசு இணைந்து அந்யோன்யமாக வந்து வாழ்க்கையை வந்து மனதார வாழ்ந்துட்டு திருமணம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் வந்து இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறது இல்லை, ஏதோ ஒரு வகையில் வந்து கிரகங்கள் கனெக்ட் ஆகிருக்கும். அதனால் அவங்களுக்கு அந்த செவ்வாய் தோஷம் எந்த தோஷத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு புதுசாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிதல் தன்மையோடு வந்து ஒரு வாழ்க்கையை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிரகத்தோட இணைவு, கிரகத்தோட அந்த என்ன சொல்கிறது, அந்த வசீகரம் கண்டிப்பாக இருந்தால் தான் அவங்க வாழ்க்கையில் வந்து ஒத்து போக முடியும். அப்போ செவ்வாய் தோஷம் இருக்குன்னா ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற திருமணம் பண்ணுறது நன்று. அது இல்லை அப்படின்னா போராட்டமாக இருக்கும் திருமண வாழ்க்கை, அவ்வளோதான் விஷயம். அதுவும் செவ்வாய் தசை நடந்தால் தான் அந்த விஷயங்கள் அதிகப்படியாக வந்து தென்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா செவ்வாய் தோஷம். அப்போது அந்த செவ்வாய், இந்த பரிகார செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த பரிகார செவ்வாய்னா அந்த மாதிரி அந்த மேசத்தில், விருச்சிகத்தில், மகரத்தில், கடகத்தில் செவ்வாய் இருந்தாலும் கூட அதோட சனி பகவானோ ராகு கேது பகவானோ இணைந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கேயும் பாபத்தன்மை அதிகப்படுது, செவ்வாய் தோஷம் அதிகமாக தான் அங்கே செயல்படுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அது வந்து வெளியே வேணால் நம்ம குரு பார்க்குது, அது வந்து தோஷம் கம்மியாக இருக்குது குறைவாக இருக்குல்லாம் சொல்லிக்கலாமே தவிர அந்த கிரகத்தோடு இணையும் போது அந்த செவ்வாய் ராகுவோட கிரகணமானாவோ செவ்வாய் ராகு இணைந்து இருந்தாலோ பார்வையில் இருந்தாலும் இல்லை சனி பார்வையில் செவ்வாய் இருந்தாலும் கண்டிப்பாக திருமண வாழ்க்கை போராட்டம் இருக்கும். அது தசாபுத்தியில் கண்டிப்பாக இருக்கும். அப்போது ஒரு பெண் ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா செவ்வாய் சனி யாருக்கெல்லாம் சேர்க்கையோடு இருக்குது பெண் ஜாதகத்தில் அப்படின்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை போராட்டம் இருக்கும். அது குரு பகவானோ சுக்கிர பகவானோ பார்வையிடும்போது கொஞ்சம் அந்த போராட்டம் குறையும். அந்த செவ்வாயும் சனியும் ஆட்சி உச்சமாக இருக்குது அப்படின்னா ஒரு போராட்டம் குறையும். ஏதோ ஒன்று பலமாக இருக்குது அப்படின்னா பிரச்சனைகள் இல்லை, பெருசாக இருக்காது. அவங்க பிரச்சனைகள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, அந்த போராட்டத்தை அவங்க சரி செய்து வாழ்க்கையை வந்து நடத்திட்டு போவாங்க. அதுதான். ஏன்னா ஏதோ ஒரு கிரக வலிமையாக இருக்குது பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த வாழ்க்கையை வந்து நல்லபடியாக நடத்திட்டு போயிடுவாங்க. இதுக்கிற இந்த விஷயத்தை வந்து சொன்னது. அப்போது இந்த இரண்டாம் இடத்துல வந்து ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்குன்னா செவ்வாய் தோஷம் இருக்குது. நான் சொன்ன கேட்டகரியில் இருந்தால் செவ்வாய் தோஷம் இருக்குது இல்லைங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. அப்போது அந்த ரெண்டாம் இடத்துல என்னென்ன விஷயங்கள் வரும்? குடும்பத்தை வந்து இவங்க தான் வந்து கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. ரெண்டில் செவ்வாய் இருக்கிறவங்க தன்னோட பேச்சுக்கு வந்து மதிப்பு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களோட வார்த்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களை வந்து சங்கடப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இவங்கக்கிட்ட பேசவும் கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா நல்லா பேச்சுக்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து ரொம்ப சத்தமாக பேசுவாங்க. அதே மாதிரி அந்த செவ்வாய் கூட புதன் கிரகம்லாம் இருந்துச்சுன்னா பாயிண்ட்டாக பேசுவாங்க. அப்போ இவங்ககிட்ட ஒரு சில பேர்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுன்னு சொல்கிறேன்னா அந்த 2ல் செவ்வாய் இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி வந்து இருக்குது. அதிகாரத்தன்மையாக பேசக்கூடிய அமைப்பு இதெல்லாமே அவங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ வந்து குடும்பத்தில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா அந்த பேச்சுக்கள்னால சண்டைகள் வர்றது. அப்போ வந்து இந்த ஒரு வாழ்க்கை துணையோட 7ஆம் அதிபதி வந்து 2 7 2ஆம் இடத்துல இருக்கோ இல்லை செவ்வாய் வந்து 2ல் இருக்குது அப்படின்னா அந்த பேச்சுக்கள்னால பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிட்டாலே போதும், திருமண வாழ்க்கையும் ஓரளவுக்கு நல்லாவே போயிடும். அடுத்தது 3ஆம் இடம். 3ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து சகோதரர் மூலியமாக நல்ல விஷயம் நன்மையும், சகோதர வழியில் உறவுகள், சமுதாயத்தில் குறுகிய வட்டத்தில் பழக்க வழக்கத்தினால வந்து வாழ்க்கை துணை அமையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே 3ஆம் இடம் சொல்லப்படுது. அப்போ அந்த 3ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கும்போது ரத்த சம்மந்தப்பட்ட சகோதரர் மூலியமாகவோ இல்லை வந்து ஒரு சில பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னா பார்த்தீங்களா, அந்த செவ்வாய் வந்து அந்த சீருடை அணியக்கூடிய அமைப்பு, நர்ஸு, அதே மாதிரி வந்து காவல்துறை, இராணுவம், இந்த மாதிரி அமைப்பில் வரக்கூடியவங்களும் உங்களுக்கு வந்து செவ்வாய் 3ல் இருக்கிறனால அது மூலிமா வாழ்க்கை துணை அமையும், அந்த கேட்டகரி மூலியமாகவும் அமையும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த 3ஆம் இடத்துல வந்து செவ்வாய் கூட பாவகிரகங்கள் சேராமல் இருக்குது அப்படின்னா பிரச்சனைகள் இல்லை. பாவகிரகங்கள் சேரும்போது அந்த உறவுகள் தொட்டு நீங்கள் வந்து திருமணத்தை வந்து பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அப்போ பாவகிரகங்கள் செவ்வாய் கூட சனி இருக்குது அப்படின்னாலும் சரி, ராகு கேதுக்கள் இருக்குது அப்படின்னாலும் சரி, என்னென்னா அந்த சகோதர உறவுகள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும். அப்போ வந்து அந்த உறவுகள் கிட்ட வந்து எப்போவுமே கொஞ்சம் பார்த்து இருக்கணும். அதிகப்படியாக வந்து அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப நெருங்கி இருக்காமல் ஒரு லிமிட்டோடு அவங்கக்கிட்ட எல்லா விஷயத்தையும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அந்தளவுக்கு வராது அப்படிங்கிற விஷயத்தையும், இதே வந்து செவ்வாய் கலத்தரக்கார கிரகமாக இருக்கும் பட்சத்தில் 7ஆம் அதிபதியாகவும் இருந்துச்சு அப்படின்னா அந்த திசை நடத்தும் போது மட்டும் கண்டிப்பாக வந்து சந்தேகங்கிற விஷயங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறனால வந்து எப்போவுமே எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக இருந்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராது கணவன் மனைவிக்குள்ளே. இதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தது வந்து 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, 7ஆம் அதிபதி இருந்தாலும் சரி செவ்வாய் இருந்தாலும் சரி வந்து என்ன ஆகுனா உங்களுக்கு மகிழ்ச்சிங்கிற விஷயங்கள் வந்து எப்போவுமே அந்த 4ஆம் இடங்கிறது மன நிம்மதி மன மகிழ்ச்சி சொல்லக்கூடிய விஷயம். அங்கே செவ்வாய் இருக்குது அப்படின்னா பாவகிரகங்கள் சேராமல் இருந்தால் பிரச்சனைகள் இல்லை. பாவகிரகங்களோடு இருக்கும் பட்சத்துலேயோ இல்லை பார்வை இருக்கும் பட்சத்துலையோ என்னன்னா தனித்துவமாக இருந்தாலும் கூட ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். செவ்வாய் எந்தெந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவத்தை தொட்டு அவங்க ஒரு போராட்டம் இருக்கும். ஆனால் அது வக்ரமானால் இன்னும் போராட்டம் அதிகப்படியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஜெயிக்கக்கூடிய தன்மையும் அங்கே தான் இருக்குது. அந்த செவ்வாய் வந்து ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து வெற்றியும் சரி தைரியமாக செயல்படக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து இப்போ 3ஆம் இடத்துல செவ்வாய் தைரியமாக இருப்பாங்க அவங்க.
வீரியம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. இந்த விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். அப்போ 4ஆம் இடங்கிறது வந்து கற்புஸ்தானம் சொல்லக்கூடிய இடமா இருக்கிறனால வந்து செவ்வாய் நல்லபடியாக இருந்தால் ஓகே, வக்ரமாய் பாபகரங்கள் சேர்ந்துருந்தால் அந்த தசாபுத்தி நடத்தும் போது ஒரு எதிர்ப்பாளினர்கிட்ட வந்து அளவோடு இருந்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். திருமணத்துக்கு பிறகும் சரி, திருமணத்துக்கு முன்பும் சரி, ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போது 4ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்குன்னா தாய் ஸ்தானம் சொல்லக்கூடியதாக இருக்கனால வந்து தாயார் மேலே வந்து ரொம்ப வந்து பாசம் அதிகமாக இருக்கும். இதே வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து அதிபதியாக இருக்குது 4ஆம் இடத்துல அப்படின்னா அங்கே போய் செவ்வாய் இருக்கும்போது ரெண்டு பேர்த்துக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். எந்த உறவு போய் இருக்குதோ, இப்போ செவ்வாய் 7ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு விருச்சிக லக்கணமாக இருந்து 4ல் கும்பம் 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா ஜாதகருக்கும் தாய்க்கே பார்த்தீங்கன்னா அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம கவனமாக பார்க்கணும். அப்போது ஏதோ ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வண்டி வாகனம் வாங்குறதாலும் சரி, இவங்க பற்றி வண்டி வாகனத்தில் இவங்க வேகமாக ஓட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. செவ்வாய் லக்னத்தில் இருந்தாலும் சரி, 4ஆம் இடத்துல இருந்தாலும் டிரைவிங் ரொம்ப இவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். வீடு கட்டுறதா இருந்தாலும் ரொம்ப அதிகப்படியாக வந்து அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி கட்டுவாங்க, ரசித்து கட்டுறவங்களா இருப்பாங்க. ஏன்னா செவ்வாயினாலும் இடத்துக்கு ஒரு இடம் வாங்குறதாலும் சரி, வீடு கட்டுறதாலும் அதுக்கு ரொம்ப வந்து பணமாக இருந்தாலும் சரி, நேரத்தை ரொம்ப செலவழித்து கட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். இப்போது அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சுகஸ்தானம் அப்படிங்கிற விஷயமா இருக்கிறனால வந்து அந்த செவ்வாய் இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து மனமகிழ்ச்சியாக செயல்படுறதுக்கு வந்து நிறைய தடுமாற்றங்கள், நிறையா வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிறது வந்து லேட்டாக வரும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா அந்த காரகத்துவமே இருக்கிறனால வந்து இடம் வாங்குறது இதில் ரொம்ப லேட்டாக தான் அவங்களுக்கு அமையும். அது வக்கரமெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப லேட்டாகும். ஒருவேளை அப்படி இடம் வாங்கினா திருப்தியான இடமா அவங்களுக்கு அமையாது. அதுலேயும் வந்து அவங்களுக்கு ஒரு மனநிலை வந்து கரெக்டாக இருக்காது. கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணி வாங்கியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி சிந்தனை அதில் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து 5ஆம் பாவத்தில் வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்குது அப்படின்னா செவ்வாய் எந்தெந்த பாவத்தில் இருக்கோ அந்தந்த பாவத்தில் வந்து அவசரமும் அதிகமாக இருக்கும். அப்போ 5ஆம் பாவங்கிறது என்ன? பூர்வீகம் சொல்லலாம், முதல் குழந்தையை சொல்லலாம். குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து செவ்வாய் அந்த இடத்துல 5ஆம் இடத்துல வக்கரமாக இருக்குன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இல்லை வந்து ஒரு சிகிச்சை எடுத்ததுக்கப்புறம் வந்து குழந்தையாகிறது, இல்லை வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டது சின்ன இடம் பண்ணதுக்கப்புறம் வந்து குழந்தையாகிறது, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு குழந்தையாகிறது, இந்த மாதிரி விஷயம். இந்த செவ்வாய் கூட ராகு இருக்குது அப்படின்னா, இல்லை செவ்வாய் கூட கேதுலாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த குழந்தையோட பெண்ணோட ஜாதகமாக இருந்தால் அந்த கர்ப்பப்பை சொல்கிறது இல்லாமல் அந்த டியூப்பில் வந்து குழந்தை வந்து அந்த கரு வந்து இதை லாக் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழந்தை வந்து எகெயின் மறுபடியும் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த செவ்வாய் கூட ராகு கேது இருந்தால் அதெல்லாம் நடக்கும். ஏன்னா 5ஆம் பாவத்திலும் 9ஆம் பாவத்திலையும் வந்து இந்த செவ்வாய் ராகு கேது பார்வை சேர்க்கை இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அது சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து பலவீனமாக இருந்து செவ்வாய் சந்திரன் பார்வை இருந்தால் மாத விலக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் பெண்ணுக்கு வரும் அப்படிங்கிறதும், உங்கள் ஆண் ஜாதகம் வந்தால் 7ஆம் இடத்துல செவ்வாய் சந்திரன் வந்து வீக்காக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கு வந்து இது சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ 5ஆம் பாவத்தில் வந்து இருக்கும்போது என்னாகும் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைகள் வந்து அந்த செவ்வாய் நல்லா இருந்துச்சுன்னா பரவாயில்ல, பலவீனமாக இருக்கும்போது குழந்தை பிறப்பு லேட்டாகும். காதல்ங்கிற விஷயத்தில் வந்து அவசர முடிவுகள் எடுக்கிறது, டக்குன்னு பிரேக்கப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களாமே இந்த 5ல் செவ்வாய் இருக்கும்போது தசை நடத்தும் போது தான் கண்டிப்பாக இது நடக்கும். அந்த 5ஆம் அதிபதியாக செவ்வாய் வந்தோ இல்லை அந்த செவ்வாய் கூட புதன் கிரகம், காதல் கிரகம் சொல்லக்கூடிய புதன் வந்து பகை கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாயோடு இருக்கும்போது கண்டிப்பாக பிரேக்கப்புங்கிற விஷயம் அந்த டைமில் நடக்கும். இல்லை வக்கரமாக இருந்தாலும் அந்த பிரேக்கப் விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து 5ஆம் அதிபதியோட கனெக்ஷன் ஆகி தசாபுத்தி நடக்குது, இல்லை 5ஆம் அதிபதி செவ்வாய் சாரம் வாங்கி தசாபுத்தி நடந்தாலும் இந்த பலன்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து இதில் 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து குழந்தையை சொல்லியிருக்கோம். திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் வந்து 5 கூட தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அவங்க வந்து காதலுங்கிற விஷயத்தில் ரொம்ப ஏக்கமாக இருப்பாங்க. அப்போ தன்னுடைய கணவரோ தன்னுடைய மனைவியோ நம்மக்கிட்ட வந்து அந்த அன்போடு பேசணும், ரொம்ப வந்து அரவணைச்சு பேசணும் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போ அதில் வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து 6ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா எப்போவுமே 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா அவங்க கடன் வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. வாங்கினாலும் சீக்கிரம் அடைக்கணுங்கிற அந்த தன்மை அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். பிரச்சனைக்கு போக மாட்டாங்க. ஆனால் பிரச்சனைன்னு வந்தால் விட மாட்டாங்க. ஏன்னா வந்து 6ஆம் இடம் எதிரிகள் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல போய் செவ்வாய் இருக்கிறப்ப வந்து எந்த பிரச்சனையும் வந்து முடிக்கத்தான் ட்ரை பண்ணுவாங்க, வளர்த்திக்க மாட்டாங்க. அதாவது அந்த ஆப்போசிட்டாக வரக்கூடிய எதிரியை பொறுத்து அந்த விஷயங்கள் நடக்குங்கிறது எடுத்துக்கலாம். அப்போ நோய் நொடியை குறிக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கிறனால வந்து அந்த 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது நோய் நொடி சம்மந்தப்பட்டது, கேஸ் சம்மந்தப்பட்டது, வழக்குகள், அதுக்கப்புறம் வந்து உடல்நிலை சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு மறைமுக நோய்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கனாலும் 6ஆம் இடம்னு சொல்லலாம். கடன் வாங்குறது இதெல்லாமே வந்து 6ஆம் இடம். இந்த தசாபுத்தியில் வந்து இதெல்லாம் நடக்கும். அப்போ அந்த டைமில் வந்து என்னென்னா 7க்கு 6 12ஆம் இடமா இருக்கிறனால வந்து மனைவி கிட்டையும் கருத்து வேறுபாடு இல்லை கணவன் மனைவி கருத்து வேறுபாடு கண்டிப்பாக 6ஆம் இட தசை நடக்கும்போது இருக்கும். ஏன்னா 1 6 10ங்கிற பிரிவு ஸ்தானம், விவாகரத்து ஸ்தானம் சொல்லக்கூடிய இடமா இருக்கிறனால அந்த தசை நடக்கும்போது ரொம்ப வந்து விழிப்புணர்வோடு தான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தெளிவாக இருந்துக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து 7ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா இது ஒரு செவ்வாய் தோஷம். அப்போ 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்க? துருதுருன்னு இருப்பாங்க, எந்த விஷயத்துலையும் ஆக்டிவாக இருப்பாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக இருப்பாங்க, இதே லக்னாதிபதியே வந்து 7ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா, செவ்வாயாக இருந்து இருக்குது அப்படின்னா அந்த வாழ்க்கை துணை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் நம்ம வந்து கவனமாக பார்க்கலாம். அப்போ 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கனால வந்து கால தாமர திருமணம் நடக்கும். ஏன்னா இது செவ்வாய் தோஷத்தையும் சொல்லக்கூடியதாக இருக்குது. பரிகார செவ்வாயாக இருந்தாலும் அந்த செவ்வாயை வந்து பாவ கிரகங்கள் தொடர்பு கொள்ளாமல் குரு புதன், சரி குரு சுக்கிரன் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது சிறு வயதிலே திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஆனால் அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் எந்த அளவுக்கு பலவீனத்தை பொறுத்து தான் சிறு வயதில் திருமணம் அப்படிங்கிறது வந்து, அதாவது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து 22 வயசு 23 வயசு திருமணம் பண்ணுறாங்க. அதே வந்து உங்களுக்கு ஏவரேஜ் வயசு. அதில் கூட திருமணம் வந்து இந்த செவ்வாய் தோசை இருக்கும்போது பண்ணலாமா வேணாமாங்கிறது செவ்வாயோட பலத்தை பொறுத்து நம்ம தீர்மானித்து தான் வந்து நம்ம பலன் சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். ஏன்னா வந்து அந்த ஏஜில் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா லேட் மேரேஜ் தான் பண்ணணுங்கிறது விதி இருக்கும்போது அந்த வயசுலேயே சின்ன அந்த ஏவரேஜ் வயசுலேயே பண்ணும்போது இரண்டாவது திருமணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். அதனால் வந்து கேர்ஃபுல்லாக இதுக்கு மூவ் பண்ணி தான் இது இருக்கக்கூடிய விதிவிலக்குகளை பார்த்து தான் நம்ம வந்து பலன் சொல்லணும், எடுத்துக்கணும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து 7ஆம் அதிபதி வந்து 8ஆம் வீட்டு, சரி 7ஆம் அதிபதிங்கிற 8ல் செவ்வாய் இருக்குது, இல்லை 7ஆம் அதிபதி வந்து செவ்வாயாக இருந்து 8ல் இருந்தாலும் சரி, இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து 7ஆம் அதிபதி செவ்வாயாக இருந்து 8ல் இருந்தால் தன்னுடைய வீட்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க வாழ்க்கை துணையாக வர்றவங்க அப்படிங்கிற விஷயத்தையும், தன்னுடைய குடும்பத்தை வந்து எப்போவுமே பெருமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும், 8ல் செவ்வாய் இருக்கும்போது மாங்கல்ய ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால வந்து அதை பலவீனமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து காலதாமதம் பண்ணி திருமணம் பண்ணுற ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அது 8ல் இருக்கும்போது 2ஆம் இடத்தையும் பார்க்கும், 3ஆம் இடத்தையும் பார்க்கும். ஸோ இந்த கவனமாக நம்ம பார்த்து தான் வந்து திருமணத்தை வந்து எப்போ பண்ணணுங்கிறது வந்து நம்ம முடிவு பண்ணணும். அப்போ 8ல் செவ்வாய் இருக்குது அப்படின்னா வண்டி வாகனத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா விபத்துன்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்குது. அறுவை சிகிச்சை சொல்லக்கூடிய இடத்துல நோய் வந்து அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய இடம் 8ஆம் இடம். அதிகப்படியான நோய், வீரியமான நோய் எல்லாமே 8ஆம் இடம். அப்போ அந்த அறுவை சிகிச்சை அந்த செவ்வாயோட ராகு இருக்கும்போது வந்து அந்த தசாபுத்தி, ராகு தசாபுத்தியோ இல்லை செவ்வாய் தசாபுத்தியோ வரும்போது அறுவை சிகிச்சைங்கிற விஷயத்தை வந்து கொடுக்கும். அதோட பலம் பலவீனத்தை பொறுத்து அந்த திசையில் வந்து நடக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ 8ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கும்போது திருமணத்தை வந்து அந்த திசை புத்தி நடத்தும் போது கேர்ஃபுல்லாக திருமணம் பண்ணணும். ஏன்னா மாங்கல்ய ஸ்தானம் சொல்லக்கூடியதாக இருக்குது. பொருத்தங்கள் பார்த்து நல்லபடியாக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி காலதாமதமாக திருமணம் நடக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, பாவ கிரகங்கள் சம்பந்தப்படாமல் இருக்கும் பட்சத்தில். ஓகேங்களா? அப்போ வந்து 8ஆம் பாவத்தில் வந்து அந்த செவ்வாய் இருக்கிறனால வந்து பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, 7ஆம் அதிபதி செவ்வாய் இருந்து 8ல் இருக்கும்போது வந்து என்னென்னா அந்த காலகட்டத்தில் வந்து அவசர அவசரமாக திருமணம் பண்ணுறது. ஏன்னா 8னாலே வந்து உங்களுக்கு 8ங்கிறது ஓடி போய் கல்யாணம் பண்ணுறது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து செவ்வாயினாலே அவசரம், திடீர் முடிவுகள் எடுத்து திருமணம் பண்ண, இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. திருமணத்துக்கு பிறகு உங்களுக்கு வேற ஒரு உறவு உள்ளே வர்றதுக்கு வந்து அந்த 8ஆம் அதிபதி தசை நடக்குது அப்படின்னா 7க்கு 2 குடும்பமாக இருக்கும் பட்சத்தில் உறவுகள் மூலிமா வந்து சங்கடங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறனால வந்து கேர்ஃபுல்லாக நம்ம வந்து வாழ்க்கையை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து இதில் அவமானம் வரக்கூடிய விஷயங்களும் 8ஆம் இடமா இருக்கிறனால வந்து செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா சிறு வயதில் இருக்கக்கூடிய பெண்ணோ ஆணோ வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கேர்ஃபுல்லாக பழகணும். சகோதர வழியில் இருக்கவங்ககிட்ட கேர்ஃபுல்லாக பழகணும். இதெல்லாம் வந்து அவங்க மூலிமா அந்த உறவுகள் மூலிமா நமக்கு வந்து அவமானம் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் இருக்கும்போது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பெண் ஜாதகமாக இருந்து அப்படின்னா நல்ல ஒரு பேர் புகழ் இருக்கக்கூடிய ஒரு கணவர் வந்து அந்த அந்த ஊரில் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியமான கணவர் வந்து வருவார், அமைவார் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து லாங்கில் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், ஒருத்தருக்கு செவ்வாய் இருந்து தசை நடக்குது அப்படின்னா படிப்புக்காக இல்லை வேலைக்காக வந்து வெளியே போவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 9ஆம் இடங்கிறது வந்து உங்களுக்கோட குடுப்பனை என்ன அப்படிங்கிறத பார்த்தா மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை இருக்கா பார்த்தோம்னா அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து நல்லா இருப்பாங்க. அவங்க 7க்கு 3ஆம் இடமா இருக்கனால அவங்க திருமணத்துக்கு பிறகு சுய முயற்சியில் வந்து 2 பேரும் சேர்ந்து ஏதோ தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை வேறு ஏதோ வீடு வாசல் ஏதோ ஒரு முயற்சியை வந்து நல்ல முயற்சி எடுத்து அதில் வந்து வளர்ச்சியை காணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். இவங்களுக்கு பாக்கியமாக எல்லாமே அமையும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். திருமணத்துக்கு பிறகு அந்த செவ்வாயோட பலத்தை பொறுத்து சொல்லலாம். ஒருவேளை செவ்வாய் குரு சேர்ந்துருக்கு அப்படின்னாலும் நல்ல விஷயமா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு சுபகாரியங்களை செய்கிறதா இருந்தாலும் சரி, வீடு வாசல் அமையிறது இதெல்லாமே வந்து செவ்வாய் குருக்கு வந்து ஒரு பலன் இருக்குது அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இதே வந்து பாவகிரகங்கள் சேரும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும். அப்பா மூலிமா வரக்கூடிய சொத்துக்கள், அப்பா மூலிமா வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாவகிரகங்கள் செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது அப்படின்னா அவங்க மூலிமா வந்து நமக்கு வந்து சங்கடங்கள் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 9ஆம் இடத்துல போய் இருக்கிறனால. அடுத்து வந்து 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா பெண்ணாக இருந்தால் கணவராக இருந்தாலும் சரி, ஒரு தனக்கு பெண் ஜாதகம்னா தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவராக இருப்பார். தொழிலில் ரொம்ப வந்து அவருக்கு இம்பார்ட்டனாக எதையும் நினைப்பார். அதாவது குடும்பத்தை தாண்டி தொழில் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தில் நேரத்தை அதிகமாக செலவு பண்ணுவார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒரு ஆண் ஜாதகமாக வந்து 10ல் செவ்வாய் இருக்குது அப்படின்னா 10ல் செவ்வாய் திக்பலமாக இருக்குது. அப்போ வந்து செவ்வாய் எந்த ஆதிபத்தியத்தை இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தொழில் விஷயங்கிறது நல்ல விஷயம். உங்களுக்கு வந்து ஒருவேளை வந்து லக்னாதிபதி விருச்சிக லக்னமாகவே இருக்குது அப்படின்னா, இல்லை அந்த லக்னத்துக்கு 10ல் வந்து எந்த லக்னத்துக்கு 10ல் செவ்வாய் இருக்குன்னா அந்த ஆதிபத்தியத்தோட பலன் வந்து காரகத்துவம் ரொம்ப அதிகமாகவே அவங்கக்கிட்ட வெளிப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா மேச லக்னம் எடுத்துக்கங்களே, 10ல் செவ்வாய் வந்து உங்களுக்கு உச்சமாகவும் இருக்குது, திக்பலமாகவும் இருக்குது. அப்போ லக்னாதிபதியும் சரி அவங்க ரொம்ப வந்து எந்த விஷயத்தையும் வந்து அதிகப்படியாக வந்து எஃபர்ட் போடுவாங்க, தைரியமாக செயல்படுவாங்க, போராட்டமான வாழ்க்கை இருந்தாலும் ஜெயிச்சு மேலே வந்துடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அடுத்தது வந்து 11ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் 11ங்கிற செவ்வாய் வந்து கணவர் லாப நோக்கத்தோடு இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தையும், ஆண் ஜாதகமாக இருக்குது அப்படின்னா செவ்வாய் சம்மந்தப்பட்ட காரகத்துவத்தில் லாப நோக்கத்தோடு தான் வந்து அவங்களோட செயல்பாடுகள் அமையும்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து 11ஆம்ங்கிறது நண்பர்களும் சொல்லலாம், மூத்த சகோதரரும் சொல்லலாம். அப்போ அவங்கக்கிட்ட வந்து எந்த விஷயமும் லாப நோக்கத்தோடு தான் இவங்க வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இதே லக்னாதிபதியே செவ்வாயாக இருந்து 11ஆம் இடத்துலனா மூத்த சகோதரர்களையும் நண்பர்களையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி காரகத்துவத்தை வந்து 11ஆம் இடத்துல வந்து அந்த செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் இருக்குன்னு பார்த்து அதோட காரகத்துவத்தை வச்சு தான் வந்து 11ங்கிறது லாபம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து பெரிய பெரிய ஆசைகள் இதெல்லாமே வந்து 11ஆம் இடம் சொல்லலாம். அப்போ அந்த விஷயத்தை தொட்டு அவங்களுக்கு செயல்பாடுகள் இருக்குங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து 12ஆம் இடம். 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது இது வந்து தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லப்படுது. அப்போ 12 செவ்வாய் இருக்குது அப்படின்னா அதே 12 செவ்வாய் இல்லை 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு வரனை அமைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா 12ஆம்ங்கிறது தாம்பத்திய உறவை சொல்லக்கூடிய ஐனஸ் ஐனஸ் அந்த ஒரு விஷயத்தை சொல்லுது. அப்போது ஒரு உறவு, அதாவது வந்து படுக்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் சொல்லுது. அப்போ அந்த இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்து திருமணத்தை வந்து பண்ணணும். அது இல்லாமல் நீங்கள் வந்து மாற்றுதலாக நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தாம்பத்திய வாழ்க்கையை வந்து இவங்க வந்து அதில் வந்து திருப்தி இல்லாமல் இருப்பாங்க. அதனால் பிரிவுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த 12ஆம் இடத்துல குரு பார்வை, சுக்கிரன் பார்வை இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ செவ்வாய் வந்து 12 நிற்கிறப்ப வந்து நல்லபடியாக திருமணத்தை நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா அந்த முறையற்ற திருமணம்ங்கிற விஷயத்தை வந்து தவிர்த்தரலாம். தாம்பத்திய வாழ்க்கையும் நம்ம தவிர்த்துக்கிறது வந்து நல்லதாக இருக்கும்னு எடுத்துக்கலாம். அப்போது 12ல் செவ்வாய் இருந்தால் ரொம்ப நீண்ட நேரம் இரவு நேர பயணத்தை விரும்புகிறவங்களா இருப்பாங்க. வண்டி வந்து ஒரு சில பேர் நைட்டு ரைட் போடுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் 12ல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரிலாம் வந்து அது வக்கரமாக இருக்குன்னா ரொம்ப அதில் ஆர்வம் அதிகமாக காமிப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பழக்கங்கள் இருக்கும் அவங்கக்கிட்ட அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? தூக்கம் குறைவாக இருக்கும். 12ல் செவ்வாய் இருக்குது அப்படின்னா 12ல் என்ன கிரகம் இருந்தாலும் தூக்கம் குறைவாக இருக்கும். அதே அந்த செவ்வாய் இருக்க அந்த செவ்வாய் காரகத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு செலவுகள் பண்ணுறதுக்கு இவங்க வந்து பிரியப்படுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து செவ்வாய் 12 பாவங்கள் இருக்கும்போது இந்தந்த பலன்கள் நடக்குங்கிறது பொதுவான விதியாக சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.